Pudukkottai Vengavayal கிராமத்தில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த வழக்கை விசாரித்து வரும் cbcid இதுவரை முப்பத்தோரு பேருக்கு டிஎன்ஏ பரிசோதனையும் ஐந்து பேருக்கு குரல் மாதிரி பரிசோதனையும் செய்துள்ள cbcid போலீசார் தற்போது மீண்டும் அவகாசம் கோரியுள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. வணக்கம் தேவராஜ் பழனி, தற்போது இந்த Vengavayal விவகாரத்தில் மீண்டும் cbcid போலீசார் அவகாசம் கோரியுள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க தேவராஜ் பழனி.
ஜனனி, புதுக்கோட்டை மாவட்டம் Vengavayal கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்று இரண்டு ஆண்டுகளை கடந்து விட்ட நிலையில் இந்த வழக்கை cbcid போலீசார் எழுநூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக விசாரித்து வருகின்றனர். இதுவரையில் வந்து முப்பத்தாறு நபர்களிடம் வந்து டிஎன்ஏ பரிசோதனையும் ஐந்து பேருக்கு குரல் மாதிரி பரிசோதனையும் சுமார் முன்னூறு பேருக்கும் மேற்பட்ட நபர்களிடம் வந்து நேரடி சாட்சிகளையும் cbcid போலீசார் வந்து பெற்றுள்ள நிலையில் இதுவரை வந்து குற்ற பத்திரிகை தாக்கல் வந்து செய்யப்படவில்லை. இந்நிலையில வந்து இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட செய்ய மீண்டும் கால அவகாசம் கேட்டு புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் வந்து cbcid போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனனி.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி தேவராஜ் பழனி.